முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. விசுவாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஏழாம் நாள், கிழமை சனிக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், தெளிவான திட்டங்கள் மூலம் லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். ரிஷபம், கடின உழைப்பால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். மிதுனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், பயணங்கள் லாபம் தரும். கடகம், திறமைக்கு சோதனைகள் ஏற்படும், இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு. சிம்மம், முயற்சிகள் போட்டிகள் வெற்றி பெறும், சமூக அந்தஸ்து உயரும். கன்னி, பேச்சில் நிதானம் தேவை. பேசு பேச்சினால் உங்களுக்கு பணி சுமை கூடலாம். துலாம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அந்நியர்கள் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். விருச்சிகம், நீண்ட நாள் உங்கள் திறமைகளுக்கு கிடைக்காத அங்கீகாரங்கள் இன்று கிடைக்கும். தனுசு, உங்களுடைய முயற்சிகள் போட்டிகள் லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரும். நல்ல தகவல்கள் வரும். மகரம், உங்கள் வாக்கு சாதித்தால் என்று தொழிலில் நல்ல வெற்றிகளை காண்பீர்கள். கும்பம், உங்களுடைய திறமையும் சொல்வாக்கும் செல்வாக்கும் செல்வாக்கை ஏற்றிவிடும். மீனம், எதிர்பாராத தனவரவு உண்டாகும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். இந்த நாள் இனிதாய் அமைய, இதுபோல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்களின் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.